இப்போது உங்களுடைய பெயர்கள் வாசிக்கப்படும். நீங்கள் முன்பதாக வருகின்ற போது உங்களுக்கான அஹ், நினைவு பரிசுகளை இங்கே அஹ், பெற்றுச் செல்லலாம். Thiru Chandrasekaran,
வா வா வா.
Doctor S P Chowdhury, Mister David Raja, Mister Dayalan, Mister Dayalan, Mister Dev Anburaj, Mister Dev Anburaj, Mister Francis, Francis, Franklin Moses, Mister Gopi, Mister Gopi, Franklin Moses sir வாங்க. Mister Gopi, Mister Gopalraj, Mister Jagadish, Mister Jaishankar, Mister Karthikeyan, Jagadish followed by Jaishankar, then Karthikeyan. Next, Manbu, Munusamy. அங்கே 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 வந்துடு அப்படியே. மாண்புக்கு அப்புறம் வா. இப்போ மாண்புக்கு அப்புறம் வா. ஜெய்சங்கர், தென் ஜெய்சங்கர் அப்புறம் கார்த்திகேயன். கார்த்திகேயன் வா, கார்த்திகேயன் வா. மாண்பு, மாண்பு, மாண்புக்கு அடுத்து முனுசாமி, முனுசாமி, அதைத் தொடர்ந்து முரளி. மிஸ்டர் ஏஜே ராஜ்குமார், முரளியை தொடர்ந்து Rajkumar, Murali, Murali, A J Rajkumar, Mister T Rajeshkumar, A J Rajkumar, followed by Rajesh Kumar. Rajesh Kumar, Ramesh Kumar, Satish Kumar, Ramesh Kumar, Satish Kumar, Mister Selvanayagam, Selvanayagam, followed by Selvin, Selvanayagam, Selvanayagam, Selvin, Mister Sudhakar, சுதாகரை தொடர்ந்து வேதானந்தம், வேதானந்தம், விஜயபாஸ்கர், திரு விஜயபாஸ்கர், அதைத் தொடர்ந்து மோகன்குமார். மோகன்குமார் வா வா, பரவாயில்ல வா. இறுதியாக E N Augustine.
Mister E N Augustine. Sir sir தாங்க ஷீல்டு. மா மா ஒரு ஷீல்டு அகஸ்டின். அசோக் குமார் அவர்கள் வாங்க சார். சார் வாங்க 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 வாங்க. மோகன் தான் அதான் ராஜா வாங்க. ஏன் உந்த கூட வாங்கிக்கோ. ஆ, திரு தேவகுமார், திரு பாலாஜி, திரு தேவகுமார் வாங்க. சுதாகர் ஃபோட்டோ ஏறா.
சார் ஜெபம் செய்ய போகிறோம். தயவுசெய்து அனைத்து நண்பர்களும் உங்கள் இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன். I request you to please sit on your seat. சோத்திரம் இயேசுநாதா உமக்கென்றும் சோத்திரம் இயேசுநாதா என்ற பாடலை இறுதியாக பாடி அதை தொடர்ந்து ஜெபிக்கப் போகிறோம்.
யாரும் யாரும் கண்களை மூட ஒரே நிமிஷம் அமைதியாக இருப்போம். எல்லாம் முடிஞ்சிடுச்சு, அமைதியான்ட்டா போதும். இன்றைய தினமதிலும் ஒருமித்து கூட உன் நாமத்தினால் இன்றைய தினமதிலும் ஒருமித்து கூட உன் நாமத்தினால் தந்தனின் கிருபைக்காக உமக்கென்றும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. தந்தனின் கிருபைக்காக உமக்கென்றும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. லால் எங்களுக்கு பரலோகில் யாருண்டு ஜீவநாதா? நீரல்லால் எங்களுக்கு பரலோகில் யாருண்டு ஜீவநாதா? நீரே என்று ஈகத்தில் வேறே ஒரு தேற்றமில்லை பரனே. நீரே என்று ஈகத்தில் வேறே ஒரு தேற்றமில்லை பரனே. ஸ்தோத்திரம் இயேசுநாதா உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் இயேசுநாதா உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் செய்கின்றோம் உம்மடி திருநாமத்தின் ஆதரவில். ஸ்தோத்திரம் செய்கின்றோம் உன்னடியார் திருநாமத்தின் ஆதரவில். ஜெபம் செய்வோம். கிருபையுள்ள நல்ல தகப்பனே, இந்த மத்தியான வேளையிலும் துதிக்கும்படியாக தந்த கிருபைக்காக ஸ்தோத்திரிக்கின்றோம். ஆண்டவரே, இருபத்தைந்து ஆண்டுகள் பணிபுரிந்து ஆண்டவரே பிள்ளைகளை ஒன்றாக சேர்த்ததற்காக ஸ்தோத்திரிக்கின்றோம் சுவாமி. அவர்கள் குடும்பங்களை நீர் ஆசீர்வதித்து வருவதற்காக ஸ்தோத்திரிக்கின்றோம். அவருடைய கல்வியை நீர் மென்மேலும் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. தொடர்ந்து காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. அவர்கள் செய்து வருகிற பணிகளை நீர் அறிவீரார் சுவாமி. இன்னும் சரீர சுகத்தோடும் பலத்தோடும் நீடிய ஆயுளோடும் அவர்கள் பணிபுரிந்து சமுதாயத்திற்கும் குடும்பத்திற்கும் அவர்கள் பயனுள்ள பிள்ளைகளாக நீர் வைக்கப் போவதற்காக ஸ்தோத்திரிக்கின்றோம். அவ்விதமாகவே நான் ஆசீர்வதிக்கிறேன், காத்துக்கொள்ளும் சுவாமி. ஒவ்வொரு சகோதரர்களும் நீர் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்தநாம ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென். ஸ்தோத்திரம் எல்லாருக்கும், ஸ்தோத்திரம் எல்லாருக்கும் நன்றி.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித் திரிந்த பறவைகளே,
பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம்.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித் திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்துகின்றோம். குரங்குகள் போலே மரங்களின் மேலே தாவி திரிந்தோமே. குரங்குகள் போலே மரங்களின் மேலே தாவி திரிந்தோமே.
குயில்களைப் போலே இரவும் பகலும் கூவி திரிந்தோமே. குயில்களைப் போலே இரவும் பகலும் கூவி திரிந்தோமே.
வரவில்லாமல் செலவுகள் செய்து மகிழ்ந்திருந்தோமே. வரவில்லாமல் செலவுகள் செய்து மகிழ்ந்திருந்தோமே.
வாழ்க்கை துன்பம் அறிந்திடாமல் வாழ்ந்து வந்தோமே, நாமே வாழ்ந்து வந்தோமே.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித் திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம். எந்த ஊரில் எந்த நாட்டில் என்று காண்போமோ? எந்த ஊரில் எந்த நாட்டில் என்று காண்போமோ?
எந்த அழகை எந்த விழியில் கொண்டு செல்வோமோ? எந்த அழகை எந்த விழியில் கொண்டு செல்வோமோ?
இந்த நாளை வந்த நாளில் மறந்து போவோமோ? இந்த நாளை வந்த நாளில் மறந்து போவோமோ?
இல்லம் கண்ட கொண்டு மயங்கி நிற்போமோ, என்றும் மயங்கி நிற்போமோ.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித் திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம். பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித் திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம். பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித் திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம். பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித் திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம். பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித் திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம்.